ஒரு காலத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் தினமும் தனது வீட்டிலிருந்து நீர்நிலையில் தண்ணீர் எடுத்து வர இரண்டு பெரிய மண் குடங்களை பயன்படுத்துவார். அவை இரண்டும் ஒரு நீண்ட கம்பியில் கட்டப்பட்டு அவருடைய தோளில் தொங்கிச் செல்லப்படும். அந்த இரண்டு குடங்களில் ஒன்றானது முழுமையாக இருந்தது, மற்றொன்று சிறிய ஓட்டையுடன் இருந்தது. ஒவ்வொரு பயணத்திலும் அந்த ஓட்டை குடம் பாதியளவிற்கு மட்டும் தண்ணீரை வைத்துக் கொண்டு வந்தது. பல மாதங்கள் இப்படியே நடந்தது. முழுமையான குடம் தனது பணியை பெருமையுடன் செய்தது. ஆனால் ஓட்டை குடம் அவன் குறையை எண்ணி வருந்தியது. நான் பாதியளவுக்கு மட்டும்தான் உதவுகிறேன், நான் தான் தோல்வி அடைந்தேன் என்று அது நினைத்தது. ஒரு நாள் அது விவசாயிடம் தன் வருத்தத்தை கூறியது. அதைக் கேட்டு சிரித்தார். நீ போன பாதையை கவனித்தாயா என்று கேட்டார். அந்த பாதையின் பக்கத்தில் நீ தண்ணீர் கொட்டியதால்தான் அங்கே மலர்கள் பூத்திருக்கின்றன. நான் தான் அந்த வழியில் விதைகள் விதைத்தேன். இன்று அந்த மலர்களால் வீடு முழுவதும் அழகாக உள்ளது. அப்போதுதான் ஓட்டை குடம் உணர்ந்தது, தன் குறையால்தான் ஒரு அழகு உருவானது. முடிவு: ஒவ்வொருவரிலும் குறைகள் இருக்கலாம். ஆனால் அந்த குறைகள் கூட ஒரு சாந்தமும் அழகையும் உருவாக்கலாம். நீங்களும் யாரோ ஒருவருக்காக ஒரு மலராக இருக்கலாம்.